அது ஒரு திங்கட்கிழமை காலை. அந்த உயர்ந்த ஆபீஸ் அபார்ட்மெண்ட்ல லிஃப்ட் மேலும் கீழும் வேகமா பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு லிஃப்ட் பழுதடைஞ்சு நின்னுட்டுது. லிஃப்ட்டுக்குள்ள 10 பேர். சில பேருக்கு ஆபீஸுக்கு லேட் ஆயிட்டுது. சில பேர் மீட்டிங் அட்டன் பண்ணணும். அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒருத்தர் எமர்ஜென்சி பெல்ல அடிச்சாரு. சிலர் லிஃப்ட்ல இருந்த எல்லா பட்டனையும் அமுக்கி பார்த்தாங்க. ஒருத்தர் உதவிக்காக சத்தமா கூப்பிட்டாரு. ஆனா எதுவுமே நடக்கல. நிமிடம் மெதுவா நகர ஆரம்பிச்சது. எல்லாரையும் பயம் கவ்வி பிடிச்சது. கடைசியா ஒரு பெண் சொன்னா, நாம அமைதியா காத்திருப்போம், யாராவது வருவாங்க. இன்னொருத்தர் சொன்னாரு, படியில ஏறி போயிருந்திருக்கணும். அடுத்த நாள் அது தலைப்பு செய்தியா வந்துச்சு. பீதி எவ்வளவு விரைவா பரவும், எளிமையான அமைதி எல்லாத்தையும் எப்படி மாற்றும்னு செய்தியில போடப்பட்டிருந்துச்சு. நாமும் அடிக்கடி வேலையில, உறவுகள்ல, ஏன் நம்ம எண்ணங்கள்ல கூட ஸ்டக் ஆயிடுறோம். உடனே நாம உணர்வு பட்டன்களையே அழுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது மாற்றம் ஏற்படாதான்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம். நாம ஏன் காத்துக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு படிகள்ல ஏற ஆரம்பிக்க கூடாது? படிகள்ல ஏறுறது கஷ்டம்தான், அதிக நேரம் ஆகும், வியர்த்து வடியும். யாரோ ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் சரிப்படுத்திடுவார்னு நினைச்சு காத்திருக்கிறத விட வேகமா ஏறி உயரத்துக்கு போயிடலாமே. தாமதமாகும் போது, ஸ்டக்காகி நிற்கும் போது படிகள் மூலமா ஏறிப்போன்னு கடவுள் சொல்றதா எடுத்துக்கிடலாமே. அமைதி பீதியை அழிக்கும், பொறுமை குழப்பத்தை போக்கும், தைரியம் பயத்தை வெல்லும். நாம சூழ்நிலை அப்படிங்கிற லிஃப்ட்ல சிக்கிக்கிட்டாலும் கடவுளின் கட்டுப்பாட்டில் தான் இந்த உலகம் இயங்குது அப்படிங்கிறத உண்மையான நம்பிக்கை நமக்கு எடுத்து சொல்லும். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று தேவன் சொல்றாரு. யாருக்கும் காத்திருக்காம படியில காலெடுத்து வைங்க, வேகமா உயர்வீங்க.